Hi, hello Sri Lanka.
பிரதி அமைச்சர்கள் மூன்று பேர் இணைந்து இங்கு திறந்து வைத்திருக்கின்றார்கள்.
நாங்கள் சாப்பிட்ட சாப்பாடு மிகவும் வித்தியாசமானது, மிகவும் அருமையான சுவை கொண்டதாக காணப்படுகின்றது.
It was a great and marvelous experience.
අද යාපනයේ නගරේ ආරම්භ කරන්නට යෙදුන කාලිස් රෙස්ටුරන්ට් ආයතනයට අපි ආරාධිතයන් ලෙස පැමුණා.
Hi yes, welcome back to channel Brand Media. நாங்கள் வந்துட்டு இப்போ இந்த காணொலி எதை பற்றி பார்க்க போகிறோம் சொல்லி சொன்னோம்னா, நிறைய பேர் வந்துட்டு இப்போ சோசியல் மீடியாவில் கேள்விப்பட்டிருந்தோம், யாழ்ப்பாணத்தில் காலித் பிரியாணின்னு சொல்லி பிரியாணி திறக்கிறாங்களாம், அதுக்கு வந்து irfan வர்றாராம்னு சொல்லி நிறைய பேர் விஷயம் கேள்விப்படுறீங்க. ஸோ நாங்கள் வந்துட்டு இன்றைக்கு அந்த பிரியாணி அந்த கடைக்கு முன்னே தான் வந்துக்கிறோம். ஸோ என்னடா இன்றைக்கு திறப்புலான்னு சொல்லி அதிர்ச்சி ஆகுங்க. இன்றைக்கு வந்துட்டு திறப்புலா தான் என்னன்னு சொல்லி சொன்னோம்னா, இப்போ நீங்கள் நிறைய பார்த்த மாதிரி இந்த காலித் பிரியாணின்னு இந்த திறப்பு விழா வந்துட்டு இப்போ ரயலாக திறக்கிறாங்க. என்னடா ரயலான்னு சொல்லி சொன்னோம்னா, இப்போ நீங்கள் வந்து ஏற்கனவே எல்லாரும் எதிர்பார்த்திருந்தது irfan வரக்கூடிய அந்த திறப்புல, அது வந்து பார்த்தோம்னா நாளைக்கு ஒரு பிரம்மாண்டம் நடக்க போகுது. ஸோ அதுக்கு முன்னுக்கு வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா, இலங்கையினுடைய பிரதி அமைச்சர்கள் அமைச்சர்கள் எல்லாரும் வந்து கலந்து கொண்டு இன்றைக்கு ஒரு திறப்புல நடக்க போகுது. ஸோ இதை வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், தாங்க ரயலா செய்கிறோம்னு சொல்லி, அதாவது வந்து பார்த்தோம்னு சொன்னால் நிறைய பேர் இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட அளவான மக்களோட வந்துட்டு அதோட வந்துட்டு எங்களோடையும் வந்துட்டு சேர்ந்து இந்த திறப்புல நடக்க போகுது. ஸோ நாங்கள் இதில் வந்து பார்த்தோம்னா இந்த ரெஸ்டாரண்ட் வந்துட்டு அவங்க மெயினாக சொல்கிறது வந்து பார்த்தோம்னா இந்தியாவை பூர்வீகமாக கொண்டாலும் இவங்க வந்துட்டு சவுதி, மற்றது துபாய், மற்றது இதை விட மலேசியான்னு சொல்லி உலகத்தில் நிறைய நாடுகள் வந்து திறந்துட்டு இப்போ யாழ்ப்பாணத்தில் வந்துட்டு பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் முதலாவது ரெஸ்டாரண்ட் திறக்கிறாங்க. இது வந்துட்டு அவங்க ஸ்ரீலங்கான முதலாவது ரெஸ்டாரண்ட். அவங்களோட மொத்த ரெஸ்டாரண்ட் வந்து பார்த்தா இது வந்து ஐம்பதாவது ரெஸ்டாரண்ட். இங்கே வந்துட்டு யார் யார் மினிஸ்டர்ஸ் வராங்க, பட் அவங்க என்ன வந்துட்டு ஃபுட் எப்படி சொல்கிறாங்க, மாதிரி நாங்கள் வந்துட்டு சாப்பிட எப்படி சொல்கிறோம் இருக்குன்னு சொல்லி எல்லாம் சொல்ல போகிறோம். ஸோ இந்த காரில் பார்க்க வாங்க போயிட்டு பார்ப்போம். ஓகே மக்கள், இப்போ நாங்கள் நிற்கக்கூடிய இடம் வந்து பார்த்தோம்னா பலாலி ரோட்டில் திண்ணவேலியில் வந்துட்டு நொதர்ன் ஹாஸ்பிட்டலுக்கு பக்கத்தில் வந்து பார்த்தோம்னா வசந்தம் ஃபார்மசி இருக்குது. ஸோ அதுக்கு பக்கத்தில் தான் வந்துட்டு இப்போ நாங்கள் வந்து இப்போ பார்க்க வந்த இந்த காலித் ஹோட்டல் வந்துட்டு இங்கே இருக்குது. இந்த ரெஸ்டாரண்ட் வந்து முன்பக்கம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னாலே தெரியும். இங்கே பக்கம் வந்துட்டு இந்த முன்னுக்கு வந்து ஒரு போர்டுன்னு போட்டிருக்காங்க. அது இங்கிலீஷில் போட்டு காலித் ஸ்டெப்னா ஸ்ரீலங்கா. அப்படியே இங்கே பக்கம் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா காலித் உயர்தர அசைவ உணவுன்னு சொல்லி தமிழ்லையும் போட்டிருக்காங்க. ஸோ இங்கே பக்கம் தான் இதில் என்ட்ரன்ஸ் இருக்குது. நாங்கள் இனி உள்ளே போயிட்டு என்ன மாதிரி இங்கே இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். வந்து பார்த்தோம்னு சொன்னால் மேலுக்கு வந்து நிற்கிறேன். மேலுக்கு வந்து பார்த்தோம்னா வாங்கிட்ட அந்த இன்டீரியர் வந்துட்டு என்ன சொல்ல ஒரு ஒரு அரபிக் ஸ்டைலில் வந்துட்டு வாங்க அந்த இன்டீரியர்ஸ் இருக்குது. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இப்போ லைட்ஸ் எல்லாம் போட்டு அந்த ஒரு நல்ல ஒரு அரபிக் ஃபீல் ஒன்று காட்டுது. இப்போ அதுவும் வந்துட்டு புதுசாக கீழுக்கு வந்து பார்த்தோம்னா நீலம், சரி சிவப்புல இருந்துச்சு, மேலுக்கு வந்து பார்த்தோம்னா நீலம். அதுலேயும் வந்து பார்த்தோம்னா அந்த எப்படி ஒரு அரபிக் ஸ்டைலோ அந்த மாதிரி நாங்கள் இங்கேயே சிவப்புல இருக்குது.
தேசிய மக்கள் சக்தியினுடைய பிரதி அமைச்சர்கள் மேர் வந்து இன்றைய காலித் பிரியாணியின் திறப்பு விழாவுக்காக இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். அவர்களை காலித் பிரியாணி உணவகத்தின் உரிமையாளர்கள் வந்து மாலை போட்டு பொன்னாடை போத்தி வரவேற்றுக் கொண்டிருக்கிறார்கள்.
What's your name? Heman. Tiruva. Ah, கொஞ்சம் மாறிட்டேனா?
Okay, thank you.
එයාලා දෙන්නව ගන්න බැරි වුණා. මේ කට්ටිය අල්ලන්න.
பார்த்தோம்னு சொல்லிட்டோம்னா இப்போ எல்லாருக்கும் வந்து சர்வ் பண்ண தொடங்கிட்டாங்க. ஸோ இப்போ முதலாவது வந்துட்டு பஜ், அதாவது வந்துட்டு இலங்கையில் முதலாவது பஜ் வந்து சர்வ் பண்ண தொடங்கியாச்சு.
இந்த கொட்டலை வந்து திறந்து வைப்பதற்காக தேசிய மக்கள் சக்தியின் பிரதி அமைச்சர்கள் மூன்று பேர் இணைந்து இந்த நிறுவனத்தை இது திறந்து வைத்திருக்கின்றார்கள். உண்மையிலேயே நாங்கள் இங்கே வந்து நாங்கள் பார்த்தபோது மிகவும் அழகான முறையிலே இந்த கொட்டல் வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. அது மாத்திரமல்ல, இந்த இங்கே வந்து நாங்கள் உண்ணும் போது ஒரு இந்தியன் இலங்கையை ஒத்த ஒரு உணவை நாங்கள் உட்கொள்ளக்கூடியதாக இருந்தது. அதை இட்டு நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். நன்றி.
வெஜ் சாப்பிட்றதுக்காக வந்துக்கிட்டு வந்த பொருணசியை வந்துட்டு இந்த நான்வெஜ் வந்துட்டு கட்டி போட்டு இழுத்துருக்கு. ஸோ அவங்ககிட்ட கேட்போம்.
Wir heißen Walter und Silvia Käppeli. Wir kommen aus Zürich in der Schweiz und wir produzieren Gemüse, liefern unter anderem auch an indische Restaurants und vegetarische Restaurants. Hiltl und Tibits bedienen wir mit Gemüse. Und jetzt machen wir Urlaub auf, auf Sri Lanka. Dieses Essen, Essen war sehr gut, sehr gut. Die Salate, alles perfekt. Hat gut geschmeckt. Danke vielmals.
இப்போ நாங்கள் வந்து காய்ச்சர் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் ஜேர்மன்லேருந்து வந்திருக்கேன். அவர் சொன்னது வந்துட்டு எனக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃபுல்லாக இங்கிலீஷ் விளாண்டு இல்லை, ஸோ நான் ஜேர்மனில் கேட்குறேன்னு சொல்லி சொன்னார். ஸோ என்ன சொல்லியிருப்பேன்னு உங்களுக்கு விளங்கி சொல்லி நினைக்கிறேன். ஸோ இந்த ஃபுட் வந்துட்டு அவங்களுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லி, மற்றது இங்கே இந்த பிரியாணி இன்னும் இருக்குன்னு சொல்லி இருக்குது. இந்த முக்கியமான விஷயம் சொல்லி சொன்னோம்னா அவங்க வந்துட்டு வெஜிடேரியன் ரெஸ்டாரண்ட் ஒன்றுக்கு தேடிட்டு வந்தாங்க. ஸோ இந்த ரெஸ்டாரண்ட் எதேச்சியாக வந்துட்டு சரி நான்வெஜ் ட்ரை பண்ணி பார்ப்போம், ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லி அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லியிருக்காங்க.
அடுத்தது வந்துட்டு இங்கே வந்திருக்கக்கூடிய அமைச்சர்கள் வந்துட்டு சாப்பிட்டு அவருடைய கருத்துக்களை வந்து சொன்னாங்க. ஸோ அந்த கருத்துக்கள் என்னன்னு சொல்லி மூன்று லாங்குவேஜ்லையும் கேட்போம், தமிழ், சிங்களம், இங்கிலீஷ்லேயும்.
ஆஹ் கடந்த பதினஞ்சு வருடங்களாக நாங்கள் யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்து கொண்டிருக்கின்றோம். நாங்கள் பல இடங்களிலே நாங்கள் உண உணவை உட்கொண்டிருக்கின்றோம். ஆனால் இன்றைய தினம் இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து நாங்கள் சாப்பிட்ட சாப்பாடு மிகவும் வித்தியாசமானது, மிகவும் அருமையான சுவை கொண்டதாக காணப்படுகின்றது. உண்மையிலே கொழும்பு தலைநகரத்தில் கூட இவ்வாறான கடைகளை காண்பது அரிது, மிகவும் பிரமாதம். அஹ் எனவே நாங்கள் ஏனையோருக்கும் அழைப்பெடுக்கிறோம், நீங்கள் யாழ்ப்பாணம் வருகின்ற பொழுது அஹ் இங்கு வந்து உணவை அருந்தி செல்லுங்கள் என்று கேட்டுக்கொள். நன்றி.
Uh, it was a great and marvelous experience. Uh, we had uh, Kali's Indian authentic uh, restaurant, and thanks for it uh, for the owners. Uh, and also, I think that it's very uh, delicious food that they serve here. Uh, this is very uh, good opportunity for the uh, Jaffna uh, peoples as well as the uh, foreign and uh, local tour, uh, tourists. I think that this will be a very uh, great experience, and uh, thanks for inviting us for the inaugural session of this uh, restaurant. And uh, I wish uh, their, uh, uh, th- th- this uh, restaurant will be uh, at a success in the future.
අද යාපනයේ නගරයේ ආරම්භ කරන්නට යෙදුන කාලිස් රෙස්ටුරන්ට් ආයතනයට අපි ආරාධිතයන් ලෙස පැමුණා. ඉතාමත්ම රසවත් ආහාර වේලක් මේ ස්ථානයේදී පිළියෙල කර අපිට පිළිගන්වනු ලැබුවා. අපි විශ්වාස කරනවා මේ සමූහ ආයතනයක් හැටියට පවත්වාගෙන යන මේ ආයතනයේ ලංකාවේ ආරම්භ කරන පළවෙනි ආයතනය හැටියට ඉතාමත්ම රසවත් කෑම වේලක් ලබා ගැනීම වෙනුවෙන් යාපනයේ නගරයට එන සියලුම සංචාරකයන්ට, දෙස් විදෙස් සංචාරකයන්ට මේ ස්ථානය ඉතාමත්ම වටිනා ස්ථානයක් බවට පත් වෙයි කියලා ඉතාමත්ම රසවත් කෑම වේලක් ලබා දෙන්න මේ ස්ථානයේදී කටයුතු කළා. ඒ පිළිබඳව අපගේ ස්තුතිය මේ වෙලාවේදී ආයතන හිමිකරු ඇතුළු කාර්ය මණ්ඩලයට පිරිනමන්න ඕන.
Hi Sri Lanka, especially Jaffna மக்களே, வணக்கம். என் பேர் Lino. So my full name is Castel Lino. Okay sir, நான் வந்து ஹோட்டல் பேக்ரவுண்டு. என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து thirty five years experience in hotel background. So I am working as a general manager in Khalid's Biryani. So என்னோட ஹெட் ஆஃபீஸ் வந்து சென்னை, இந்தியாவில் இருக்குது, and especially in Chromepet. We have a three R and D kitchen, okay, a big R and D kitchen where ஒரு ஸ்லாட்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஃபார்ட்டி எயிட் பிரியாணிஸ் நம்ம ஒரே டைமில் நம்ம இறக்குவோம், where we deliver all over Chennai. Apart from that, Tamil Nadu ஃபுல்லாக இண்டிவிஜுவலாக we have provided a trained biryani master. அதாவது எங்களுடைய ஆர்என்டி கிச்சனில் ப்ராப்பராக ட்ரைனிங் கொடுத்து, ப்ராப்பர் மெஷர்மெண்ட்டில் பிரியாணி என்ன எப்படி பண்ணணும், என்ன கன்சிஸ்டன்சி, இதெல்லாம் வந்து பக்காவாக ட்ரெயின் பண்ணி அவங்கள ஒர்க் பண்ண வச்சு, அதுலேருந்து we spreaded across. நம்ம எங்கெங்கெல்லாம் நம்ம அவுட்லெட் திறக்கிறோமோ அங்கெல்லாம் நம்ம வந்து அவங்கள கொண்டு போய் சேர்ப்போம். So we are almost somewhere about six to seven years இந்த இண்டஸ்ட்ரியில். காலிட்ஸ் பிரியாணி ஏன் காலிட்ஸ் பிரியாணி அப்படின்னா, because பிரியாணின்றது ஒரு லேட்டஸ்ட் ட்ரெண்டு, ரொம்ப மக்கள் விரும்பப்படுறாங்க. இன்னைக்கு நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச், டின்னர். பட் பிரியாணிக்கு there is no breakfast, lunch, dinner any time. இப்போ ட்ரெண்ட் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ஐடி செக்டர் பீப்புள் எல்லாம் வர வேலை செஞ்சுட்டு எல்லாம் வெளியில் வரப்போ they get biryani by three o'clock morning, four o'clock, six o'clock. So it is all time food மாதிரி ஆயிடுச்சு. So that is why we suggested biryani வந்து நல்லா எக்ஸ்ப்ளோர் பண்ணோம் ஆல் ஓவர் வேர்ல்டு. நம்ம தமிழ்நாட்டிலே நிறைய பிரான்ச் இருக்குது. Apart from that, abroad Malaysia, அப்புறம் வந்து நம்மக்கிட்ட வந்து ஸ்ரீலங்காவில் ஓப்பன் பண்ணியிருக்கோம், மால்தீவ்ஸு. ஸோ இதெல்லாம் நம்ம ஓப்பன் பண்ண இல்லாமல் சைமல்டேனியஸாக இப்போ வந்து துபாயில் செகண்ட் ப்ராஜெக்ட் போக போகிறோம். அது தவிர்த்து சவுதி அரேபியா, ப்ரூனை, ஜப்பானில் ஓப்பன் பண்ண போகிறோம். And then followed by Singapore, அந்த மாதிரிலாம் இன்னும் பேச்சுவாக்கில் இருக்குது. இதெல்லாம் வந்து ஒரு ரெண்டு மூணு ப்ராஜெக்ட்டு இப்போ ஃபஸ்ட்டு பைப் லைனில் நாங்கள் அந்த டைம் ஸ்பேஸ் கொடுத்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ அதெல்லாம் முடிச்சிட்ட பிறகு தான் அடுத்தடுத்து, because we don't have time. ஏன்னா சைமல்டேனியஸாக நம்ம வந்து இந்தியாலாம் ஓப்பன் பண்ணோம். ஸோ அதுக்கும் ஸ்பேஸ் கொடுக்கணும், எதுக்கும் ஸ்பேஸ் கொடுக்கணும். ஸோ ஸ்ரீலங்காவில் வந்து ஸோ ஹாப்பி இந்த மாதிரி ஒரு ஃபுட்டை கொடுக்கறதுக்கு. ஏன்னா இது தம் பிரியாணி நம்மளது. இது கம்ப்ளீட்டாக சிக்கனு, அதுக்கப்புறம் அதில் பார்த்தீங்கன்னா ரைஸு, நம்மளோட ஸ்பைசஸ், ஸ்பெஷல் மேட் ஸ்பைசஸ், நம்மளோட ஷெஃப்பு அவர் வந்து டோட்டலாக அது வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ரொம்ப சீக்ரெட் ரெசிபி அது. ஸோ அதை வச்சு தான் நாங்கள் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணிகிட்டே இருக்கோம். பியூட்டிஃபுல், வெரி நைஸ் இடம் இது ஸ்ரீலங்காவுக்கு நாங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணது, எஸ்பெஷலி ஜாஃப்னா மக்கள். ஸோ அவங்களுக்கு எங்களுடைய சாப்பாடை கொண்டு சேர்க்கணும்னு ரொம்ப விருப்பம். ஸோ அது மிஸ்டர் நிரோஷன் லோக்கல் பார்ட்னரு, அவரோட மூலியமாக தான் நாங்கள் இங்கே வந்தோம். ஸோ ஃபாலோட் பை சிலோனில் திறக்க போகிறோம். ப்ராப்ளி ஃபிஃப்த்து அப்படின்னா ஃபிஃப்டீன்த்துக்குள்ளே இந்த ரெண்டு ரெண்டு இடைவேளைக்குள்ளே நம்ம ஓப்பன் பண்ணலான்னு இருக்கோம் கொலம்போவில். கொலம்போவில் ஓப்பன் பண்ணி முடித்த உடனே அடுத்த கை move we are moving to Saudi Arabia. So இதுதான் எங்களுடைய இது. எங்களுடைய மெயின் ஹெட் பார்த்தீங்கன்னா, எங்களுடைய டைரக்டர்ஸ் பார்த்தீங்கன்னா மிஸ்டர் ரஹ்மான். So our is from the hotel background அவரும்.
For so many years அவங்க ஃபேமிலி எல்லாம் பிரியாணி பண்ணி கொண்டாந்துருந்தாங்க. So it's called Khalid's Biryani, followed by Mister Karthik Jayakumar. Is a marine captain, so he's got a wide experience. He's been travelled all over the world. So அவர் வந்து ஒரு பேஷன் அவருக்கு. மிஸ்டர் கார்த்திக் கணேஷ் அவர் வந்து technology and is excellent in marketing. So அவர் தான் எங்களுக்கு மெயின் மார்க்கெட்டிங் எப்படி கொண்டு போய் சேர்க்கணுன்றது. So he is also one of the partner for the company. So I'll be the fourth person you know to run the, the show, entire project. So wherever the project is happening, so we go with the team. எல்லாம் டீமோட போயிட்டு என்ன கொண்டு போனோம், production team, service team and I T section, இதெல்லாம் வந்து ப்ராப்பராக நம்ம கொண்டு போய் சேர்த்து ஒரு இன்வெஸ்டருக்கு வந்து ஒரு முழு திருப்தியை கொடுத்து இப்படி தான் பிஸ்னஸ் ரன் பண்ணோம், இதுதான் குவாலிட்டி ஆஃப் ஃபுட்டு. ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம ட்ரெயின் பண்ணி ஸ்டாஃப்ஸுக்கு அதே மாதிரி ட்ரெயின் பண்ணி ஸோ எல்லாமே ஒரு ப்ராப்பர் பொசிஷனில் கொண்டு போகிறதுனால தான் இன்னைக்கு ஜாஃப்னால ஐம்பதாவது ரெஸ்டாரண்ட் பிரான்ச் நாங்கள் திறக்கிறோம். ஸோ அந்த திறப்புக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த ஜாஃப்னா மக்கள் நிரோஷன் சப்போர்ட் பண்ணது it was it was amazing. So இந்த ஐம்பதாவது இது வந்து நம்ம ஸ்ரீலங்கால தான் திறக்கணும், அதுவும் எஸ்பெஷலி ஜாஃப்னா தான் திறக்கணும்னு ஒரு ஒரு எழுதப்பட்டது, கடவுளால் எழுதப்பட்டது. அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆஹ் நான் காலேஜ்க்கு வந்து காலேஜ் பிரியாணியில் இருந்து இது என்னோட தேர்ட்டியத் ரெஸ்டாரண்ட்டு நான் ஓப்பன் பண்ணுறேன். So almost thirtieth project I'm celebrating. இன்னைக்கு காலைல தான் I I spoke to my boss, he also wished me. So I hope another twenty I have to complete probably இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்க்குள்ள. So this is what our small circle we are establishing one by one. So உங்களோட சப்போர்ட் எல்லாம் எங்களுக்கு தேவை. ஸோ ஜாஃப்னா மக்கள் எல்லாரும் வாங்கோ, வந்து எல்லாரும் இந்த உணவை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு எங்களுக்கு ஃபீட்பேக் கொடுங்க, கூகுள் ரிவ்யூவில் போடுங்க, பர்சனலாக கால் பண்ணுங்க. We will take care. Any outdoor caterings, corporate எது இருந்தாலும் will be serving. There is no numbers, innumerable numbers, because நம்ம சென்னையில் பார்த்தீங்கன்னா we have delivered eight thousand to ten thousand people more. So எங்கேயும் எங்களுக்கு வாங்க, ஆர்டர் கொடுங்க, we will take care, nothing to worry, will plan accordingly. We have own S O P process எல்லாமே இருக்குது. We will do will will make the place fantastic. Thank you so much.
Okay மக்களை, இப்போ எல்லாரும் வந்து தங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸையும் வந்து சொல்லியிருக்கணும், சாப்பாடு எப்படிங்கன்னு சொல்லி. இனி நெக்ஸ்ட்டு நாங்கள் போய் சாப்பிட்டு சொல்ல போகிறோம். ஸோ அதுக்காக தான் இப்போ இங்கே பிரியாணி ரெடியாக வந்திருக்கு.
ஓகே மக்களை, இப்போ வந்து பார்த்தோம்னு சொன்னால் எங்களுக்கு இந்த காலி பிரியாணி கொண்டு வந்து வச்சுட்டாங்க. இப்போ ஒரு சட்டி நிறைய பிரியாணி இருக்குது. ஸோ அடுத்தது இங்கே தான் இங்கே சர்வ் பண்ண ஃபஸ்ட்டு வந்து இது என்ன இது சட்னி வைக்கிறாங்க. என்ன சட்னி? ஆ, கத்திரிக்காய் சட்னி வந்து வைக்கிறாங்க. அடுத்தது ரைத்தா ரைத்தா சரியா. ஓகே மக்களை, இப்போ நாங்கள் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா எங்களுக்கு இந்த பிரியாணி வந்துருக்கு. இப்போ பிரியாணி வந்து ஒரு பொட்டு நிறைய வந்திருக்கு. ஸோ இந்த பிரியாணி தான் சாப்பிட போகிறோம். ஓகே மக்களே, இப்போ நாங்கள் வந்துட்டு ஃபஸ்ட்டு இந்த பிரியாணியை அப்படியே கொட்டுவோம். எங்களுக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு அந்த ரைத்தாவும் கத்தரிக்காயும் வந்து போட்டிருக்காங்க. ஸோ பிரியாணியில் வந்துட்டு பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னால் இப்போ எங்களுக்கு பெரிய ஒரு பீஸ் ஒன்று நம்பிட்டு இருக்கு. இப்போ உங்களுக்கு பார்க்கக்கூடிய இவ்வளோ பெரிய பீஸ்ன்னு சொல்லி. ஸோ இவ்வளோ பெரிய பீஸையும் வந்துருக்காங்க. ஸோ அடுத்தது இங்கே பக்கம் இது வந்துட்டு குஸ்கான்னு சொல்கிறேன் நினைக்கிறேன் இந்தியாவில். ஏன்னா எங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாம் சோறு இருந்தாலும் தனியார் பிரியாணி தான். ஸோ இந்தியா வந்து இதை வெறுஞ்சோத்தை குஸ்கான்னு சொல்கிறேன் நினைக்கிறேன். ஓகே, ரெண்டு மூணு பீஸில் மனமாக தான் போட்டிருக்காங்க. பார்த்தோம்னா என்ன லெக் பீஸும் வந்துட்டு இருக்கு. ஸோ எல்லாத்தையும் வந்து வச்சுட்டு நான் உங்களுக்காண்டி சாப்பிட போகிறேன். உங்களுக்காண்டி தான் நான் சாப்பிட்றேன், எனக்காண்டி சாப்பிடணும்னு ஆசை இல்லை. நான் உங்களுக்கு எப்படி சாப்பிட்றதுக்குன்னு சாப்பிட சொல்றதுக்காகத்தான் இவ்வளோ பிரியாணி கொட்டி வச்சுட்டு சாப்பிட்றேன். கட் பண்ணி போட்டு ஒரு ஃபோட்டோ எடுங்க. நான் அப்படி வச்சு நான் அந்த ஃபர்ஸ்ட் வெறும் சோத்து இருக்கா சாப்பிடுவேன் பிரியாணி எப்படி இருக்குன்னு சொல்லி. ம் இதில் வந்து பார்த்தோம்னா அந்த மசாலா வந்துட்டு இந்த வாயில வச்ச உடனே அந்த என்ன சொல்ல இந்த சிலதுல வந்து இந்த நாக்கில் அப்படி இந்த ஒரு டேஸ்ட் ஒன்று காட்டுன்னு தானே, அந்த டேஸ்ட் காட்டுறது அந்த உரைப்பான இருக்கு. தக்காளியும் போட்டிருக்காங்க. ஸோ இப்போ இப்போ வந்துட்டு இவங்கட அந்த கத்திரிக்காய் சட்னின்றாங்க. நான் இது வரைக்கும் கேள்விப்படலை கத்திரிக்காய் சட்னின்னு சொல்லி. ஸோ உங்களுக்காண்டி கத்திரிக்காய் சட்னியை சேர்த்து ஒரு வாய். ம் சீரியஸாக வந்துட்டு கத்திரிக்காய் சட்னி நல்லா இருக்கு. வேறு நாங்கள் வந்து வழக்கமாக பிரியாணியோட சேர்த்து இந்த தயிர் சம்பல், எங்கள்ட யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் இது தயிர் சம்பல், இந்தியா பொறுத்த வரைக்கும் நம்ம மற்ற வந்து ரைத்தா சொல்கிறேன். ஸோ அதோட வந்துட்டு சாப்பிடுவாங்க. இது நல்லா தான் இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்துட்டு இன்றைக்கு எப்படி இது ரயலாக நடக்குதோ அதே மாதிரி ரயல் தான். இப்போ மெயினான இதே வந்துட்டு இந்த சிக்கன் பீஸ். இப்போ இந்த இப்போ இந்த சிக்கன் பீஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எது நினைக்கிறேன் அப்படியே மலை மலை அப்படியே சுட்டு அப்படியே இதண்டுது. அவ்வளோ தூரம் வந்துட்டு நல்லா வெ வெந்திருக்கு. இங்கே சும்மா அப்படி இதண்டு அப்படியே மலை மாதிரி அப்படியே நோமா அந்த ஆகலம் காடாமல் இல்லாமல் அந்த இதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த எப்படி வெந்திருக்கான்னு உங்களுக்கு அந்த பார்க்க தெரியுது. அவ்வளோ தூரம் அப்படியே கையில இருந்து இதண்டபடியா இருக்கு. ஸோ இப்போ இதில் வந்துட்டு சிக்கன் பீஸும் கத்தரிக்காய் சட்னியும் உண்மையிலேயே நண்டே தான் இந்த கழுத் பிரியாணிலாம் வந்து கத்திரிக்காய் சட்னி ட்ரை பண்ணுறேன். அடுத்த வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் ரைத்தாவும் சிக்கன் பீஸும் உண்மையாக நல்லா இருக்கு. அடுத்தது வந்துட்டு பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா நான் வந்துட்டு இப்போ யாழ்ப்பாணத்தில் வந்துட்டு இந்திய பிரியாணி சாப்பிட்டது இல்லை. கொழும்புல வந்துட்டு தலப்பா கட்டிங்கில் இருக்க பிரியாணி சாப்பிட்ருக்கேன். அங்கே சாப்பிட்ட டேஸ்ட்டுக்கும் இங்கே சாப்பிட்ட டேஸ்ட்டுக்கும் வந்துட்டு பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா நிறைய வித்தியாசம் இருக்குது. என்ன சொல்லி சொன்னால் இப்போ அது வந்துட்டு ஒரு பக்கத்தில் நல்ல ஒரு வேறு லெவலில் இருக்குன்னா இதுவும் வந்துட்டு இன்னொரு பக்கத்தில் நல்ல லெவலாக இருக்குது. பட் எனக்கு அந்த ரெண்டு டேஸ்ட்டே அந்த எதில் வித்தியாசப்படுதுன்னு சொல்லி தெரியலை. மேபி விவரம் சொன்னா தங்கட வந்து சீக்ரெட் மசாலா ஒன்று இருக்கா. ஸோ அந்த இன்க்ரீடியன்ட் வந்துட்டு மேபி இங்கே டிஃப்ரெண்ட் ஆகலாம். இது ரெண்டும் வந்து பார்த்தா இந்தியாவில் வந்திருக்கு. அதே இப்போ யாழ்ப்பாணம் நிறைய பேர் வந்துட்டு சேலம் ஆர்ஆர் பிரியாணி சாப்பிட்ருக்கீங்க. நான் இது வரைக்கும் சாப்பிட்டே இல்லை. ஸோ எனக்கு வந்துட்டு அதை எப்படின்னு சொல்லி தெரியலை. பட் இந்தியாவிலேருந்து வந்திருக்கக்கூடிய இந்த பிரியாணி யாழ்ப்பாணத்தில் கிடைக்குதுன்னு சொல்லி இப்போ எல்லாருக்கும் ஒரு நன்மையாக இருக்கும். அது மாதிரி இனி எல்லாரும் வந்து போட்டி போட்டு கொண்டு வருவீங்க, போட்டி போட்டு கொண்டு சாப்பிடுவீங்க. ஸோ இன்றைக்கு வந்து ரயல் தானே. ஸோ நாங்கள் சாப்பிட்றத பார்த்துட்டு உங்களுக்காக தான் நான் சாப்பிட்றேன், எனக்காண்டி நான் சாப்பிடல. ஸோ நாளைக்கு நீங்கள் வந்துட்டு நாளையிலேருந்து நீங்கள் வந்து சாப்பிடலாம். ஸோ இறக்க சொல்லுங்க, எப்படி நாங்கள் தான் யூடியூப்பை பார்த்து நாங்கள் பார்த்துட்டு வந்தோம் சொன்னீங்கன்னா எங்களுக்கு ஒரு சந்தோஷமா இருக்கும். ஸோ சாப்பிட்டு சேர்ந்து காய்ப்போம். ஓகே மேடம், இப்போ நாங்கள் வந்து பார்த்தோம்னு சொன்னால் பிரியாணி சாப்பிடுங்க. பிரியாணி வந்து வேறு லெவலில் இருக்குது. இப்போ ஒரு வார்த்தை சொல்லணும்னு சொன்னால் நீங்கள் கட்டாயம் வந்து ஒரு இருக்கா ட்ரை பண்ணி பார்க்க வேண்டியதான். மாதிரி நாளைக்கு தான் வந்து பார்த்தோம்னா பிரம்மாண்டமான திறப்புல இருக்குது. ஸோ அதுக்கு வந்துட்டு இர்ஃபானும் வேறு. ஸோ அந்த நேரத்தில் வந்து நீங்கள் வந்து இர்ஃபானையும் பார்த்தா போது இந்த பிரியாணியை டேஸ்ட் பண்ணும் போது அடுத்தது வந்து பார்த்தோம்னு சொன்னால் எங்கள்கிட்ட யாழ்ப்பாணத்தில் இது ஒரு புதிய ஒரு சுவையாக இருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ இதோட தான் காலையில் முடிச்சுக்கணும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ண போடுங்க, அதை வந்து உங்கள் நண்பர்கள் ஷேர் பண்ணுங்க. அதை யார் இங்கே கூடியாக இருக்கிறாங்களோ இந்த சாப்பாடு ரொம்ப பிடிச்சிருக்கும். ஸோ அவங்களுக்கு மறக்காமல் வந்திருக்க சாப்பாடு சொல்லி ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்த இன்னொரு சேனல் நான் சந்திப்போம். அது வரைக்கும் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.